1883ஆம் ஆண்டு சுருள் பிலிம் மற்றும் அதை பயன்படுத்தி புகைப்படம் எடுக்கும் கேமராவையும் அமெரிக்க நாட்டு வியாபாரியான ஜார்ஜ் ஈஸ்ட்மென் கண்டுபிடித்தார். இந்த பிலிம்களில் பிரிண்ட் செய்வது கண்ணாடியில் பிரிண்ட் செய்வதை விட சுலபமாகவும் பாதுகாப்பானதாகவும் இருந்தது. இதுவரை கண்டறிந்துள்ள விஞ்ஞானத்தின் சாத்தியக்கூறுகளைக் கொண்டு ஒளி ஊடுருவும் பிலிமில் படங்களை பிரிண்ட் செய்தால் அதை மனித மனங்களைக் கவரும் காட்சிப் பொருளாக மாற்ற முடியும் என்பதை முதலில் கண்டறிந்தவர் பெல்ஜியம் பல்கலைக்கழக பேராசிரியர் ஜோசப் பிளாட்டே என்பவர். இதற்குப் பின் துல்லியமாக படம் பிடிப்பது எப்படி என்றும் அதைக் கொண்டு எண்ணற்ற பிரதிகளை எடுப்பது எப்படி என்றும் யோசிக்கத் தொடங்கினர். எனவே அது தொடர்பான முயற்சிகளில் பல நாடுகளிலும் பல்வேறு மனிதர்கள் ஈடுபட்டனர். 1888ஆம் ஆண்டில் அகஸ்டின் லே பிரின்ஸ் என்ற ஓவியர் ஈஸ்ட்மென்னின் செலுலாய்ட் பிலிமை பயன்படுத்தி தொடர் படமெடுக்கும் கேமரா ஒன்றை கண்டுபிடித்தார். அந்த சந்தர்ப்பத்தில் அவர் மீது ஏதோ ஒரு கிரிமினல் குற்றம் சுமத்தப்பட்டதால் அவர் எதிர்பாராமல் தலைமறைவாக நேர்ந்தது. அதனால் அவரது ஆராய்ச்சியும் அத்துடன் மறைந்தது. இதே ஆண்டில் இங்கிலாந்தில் பணிபுரிந்த பிரான்ஸ் நாட்டு இன்ஜினியர் ஒருவர் தொடர்ந்து காகிதத்தில் அசையா படங்களை எடுக்கும் மூவி கேமரா ஒன்றை வடிவமைத்தார். ஆனால் தனது கண்டுபிடிப்பை முழுமை செய்யாமல் என்ன காரணத்தாலோ அவரும் வரலாற்றிலிருந்து 1890இல் மறைந்து போனார். 1891ஆம் ஆண்டில் ஸ்காட்லாந்தைச் சேர்ந்த வில்லியம் டிக்சன் என்பவர் மூவி கேமரா ஒன்றை கண்டுபிடித்தார். இவர் அமெரிக்க கண்டுபிடிப்பாளரான தாமஸ் ஆல்வா எடிசனின் உதவியாளரும் கூட. அதன் மூலம் ஒரு மனிதன் தன் தலையிலிருந்து தொப்பியை எடுத்துவிட்டு தலை தாழ்த்தும் சலனப் படக்காட்சியை படமாக்கினார் டிக்சன். படங்களை ஒன்றிணைத்து சலனமடையச் செய்த முறையும் படம் பிடிக்க செலுலாய்ட் பிலிமும் கிடைத்த பிறகு பலரும் இதை வைத்துக்கொண்டு பலவிதமான சோதனைகளில் ஈடுபட்டனர். ஏற்கெனவே ஏராளமான கண்டுபிடிப்புகள் மூலம் புகழ் பெற்றிருந்த தாமஸ் ஆல்வா எடிசனும் அவர்களில் ஒருவர். விரைவிலேயே தனது ஆராய்ச்சியின் பயனாக ஒரு சமயத்தில் ஒருவர் மட்டுமே பார்க்கக்கூடிய கினிட்டோஸ்கோப் என்ற கருவியைக் கண்டு பிடித்தார் அவர். இது சுமார் 20 வினாடி நேரத்துக்கு சலனப் படங்களை பார்வையாளர்களுக்கு காட்டியது. அவ்வாறு காட்டப்பட்ட படங்களில் இரண்டின் பெயர்கள் முறையே ஃப்ரெட் ஆர்ட்ஸ் ஸ்னீஸ் மற்றும் தி ரைஸ் இர்வின் கிஸ் என்பவை ஆகும். இது நடைபெற்ற வருடம் 1893 ஆகும். ஈஸ்ட்மென் கண்டுபிடித்த ஒளி ஊடுருவும் பிலிம் சுருளில் சிறிய சிறிய அசைவுள்ள காட்சிகளை பதிவு செய்து இந்த கருவியில் பொருத்தி அமெரிக்காவின் பல பகுதிகளில் சுமார் 80 கினிட்டோஸ்கோப் பார்களை உடனே நிறுவினார் எடிசன். தாமஸ் ஆல்வா எடிசனின் கினிட்டோஸ்கோப்பை பற்றி அறிந்த லூமியர் சகோதரர்கள் சலனப்படம் கண்டுபிடிப்பதில் தீவிர கவனம் செலுத்தினர். ஏற்கனவே இவர்கள் லயான்ஸ் நகரில் புகைப்படம் சம்பந்தமான பொருட்களை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை ஒன்றை நடத்தி வந்தனர். உலகின் முதல் சரியான சினிமா தயாரிப்பாளர்கள் என்ற பெருமை இவர்களையே சாரும். இந்த சகோதரர்கள்தான் தாங்கள் படம் பிடிக்கும் பிலிமின் அளவை முதன்முதலாக 35 மில்லி மீட்டர் என நிர்ணயம் செய்தனர். இன்றும் உலகம் முழுவதும் இந்த அளவே பின்பற்றப்படுகிறது. லூமியர் சகோதரர்களது கேமரா ஒரு வினாடியில் 16 படங்களை பதிவு செய்தது. அதாவது ஒன்றின் கீழ் 32 வினாடிக்கு ஒரு படம் வீதம் எடுத்தது. ஒரு படத்துக்கும் அடுத்த படம் எடுப்பதற்கும் நடுவே இருந்த இடைவெளியின் போது அவர்களது கேமராவின் ஷட்டர் கேமராவின் லென்ஸை மூடியது. அப்போது அடுத்த ஃப்ரேம் லென்ஸுக்கு முன்பாக வந்து சரியாக நின்று கொள்ளும். இதே அடிப்படைதான் இன்றும் உலகம் முழுவதும் பின்பற்றப்படுகிறது. இன்றைய பிலிம் கேமராவிலும் புரொஜெக்டரிலும் ஓடும் வேகம் ஒரு வினாடிக்கு 24 ஃப்ரேம்கள். மேற்குறிப்பிட்ட சீரான ஒரே வேகத்தில் படமெடுத்து புரொஜெக்டரிலும் அதே வேகத்தில் படத்தை ஓட்டியபோது உலகின் முதல் சலனப்படம் பிறந்துவிட்டது. புகைப்படத் துறையில் ஈடுபட்டிருந்ததால் சொந்தமாகவே தாங்கள் விரும்பியது போல் இதற்குத் தேவையான அனைத்துக் கருவிகளையும் தயாரித்துக் கொள்ள அவர்களால் முடிந்தது. இதற்கு மத்தியில் ஏறத்தாழ அதே காலகட்டத்தில் மேஜர் உட்வில்லி லாதம் என்பவர் நியூயார்க் நகரின் பிராட்வே பகுதியில் கட்டணம் வசூலித்து சுமார் 15 வினாடிகள் இடம்பெறும் குத்துச்சண்டை நிகழ்ச்சியை சலனப்படமாக காட்டினாராம். 1895ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் பர்ட் அக்ரஸ் மற்றும் R.W. பால் என்பவர்கள் ஏராளமான துண்டுப் படங்களை இணைத்து லண்டன் நகரில் சலனப்படக் காட்சிகளை தனித்தனியே நடத்தினர். 1895ஆம் ஆண்டு திரைப்படக் காட்சிகளை திரையிட்டனர் லூமியர் சகோதரர்கள். இந்த படம் திரையிட்டு காண்பிக்கப்பட்டபோது ரயில் இன்ஜின் ஒன்று தங்களை நோக்கி பாய்ந்து வருவதை ஒரு நிழற்படம் என்று கருதாமல் பலர் தாங்கள் உட்கார்ந்திருக்கும் இடத்திலிருந்து பயத்துடன் எழுந்து ஓடினர். பெண்களில் சிலர் அந்த காட்சியை பார்த்து மூர்ச்சை அடைந்தனர். எனவே அதன் பிறகு திரையிடப்பட்ட இடங்களில் மூர்ச்சை தெளிவிக்க தாதி ஒருவர் நியமிக்கப்பட்டார். இந்த திரைப்படம் லூமியர் சகோதரர்களுக்கு 10 லட்சம் டாலர்களை வருமானமாக கொடுத்தது. இந்த வருமானத்தில் மிகச்சிறிய பகுதி தாமஸ் ஆல்வா எடிசன் மற்றும் R.W. பால் மற்றும் மேக்ஸ் மற்றும் ஸ்காலாடா நவுஸ்கி ஆகியோருக்கு வழங்கப்பட்டது.
லூமியர் சகோதரர்களுக்குப் பிறகு எத்தனையோ பேர் திரைப்படக் கருவிகளை தயாரிக்க முயன்றனர். ஆனால் இவர்களின் கருவிகள் மட்டுமே உயர்ந்து நின்றன. இந்த தொழில் லாபகரமாக இருக்கவே லூமியர் சகோதரர்கள் தங்கள் நிறுவனத்தில் இதற்கென புதிய ஆள்களை பிரத்தியேகமாக தேர்ந்தெடுத்து அசையும் படங்களை எடுக்கவும் அவற்றை பிராசஸ் செய்யவும் திரையிடவும் அவர்களுக்கு கற்பித்தனர். கையால் சுழற்றி படமாக்கும் கேமராவின் உதவியால் வினாடிக்கு 16 பிரேம்கள் வீதம் படம் பிடித்து அதை வினாடிக்கு 16 பிரேம்கள் வீதம் திரையிடவும் முடிந்த இடங்களில் எல்லாம் புதிதாக படம் பிடித்துக் கொள்ளவும் அனுமதி அளித்தனர். 30க்கு மேற்பட்ட ஊழியர்களை பிரான்ஸ் மட்டுமின்றி கடல் கடந்த நாடுகளுக்கும் அனுப்பினர்.